Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கோவைக்காய் சட்னி. ரொம்ப அருமையாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக பொரிச்சிக்கணும். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து இதோட வதக்கி விடுங்க. இது கூட பூண்டு பல் வந்து ஒரு 7-8 பற்கள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு இது கூட நம்ம கோவக்காயை வந்து கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன ஸ்லைஸாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு வதக்கி அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து இது கூட எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த காயிலேருந்து தண்ணி இறங்கி வரும். அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. எல்லா பொருளுமே நாம் எண்ணெயில் தான் வதக்கி எடுக்கணும். எல்லாமே இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை கூட காரத்திற்கேற்ப காய்ந்த மிளகாய் வந்து ஒரு 8லேருந்து ஒரு 10 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த கோவக்காய் சட்னி வந்துட்டு இட்லி தோசை சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு தேவையான உப்பையும் இப்போ அரைக்கும்போது இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நைஸாக வந்திருக்குன்ட்டு.
இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதை தாளிச்சிட்டு வந்துடலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை தாளித்து எடுத்து இந்த சட்னியை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சுவையான கோவக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை இது கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம அந்த கோவக்காயில் சட்னி பண்ணுறது தெரியாது. பார்க்கறதுக்கு நம்ம நார்மலாக செய்கிற தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கோவக்காய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சட்னியாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சுக்கலாம். வாரம் ஒரு முறை இந்த மாதிரி கோவக்காய் சட்னி அரைச்சி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.